தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராகுல் காந்தியிடம் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்ட நடிகர் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராகுல் காந்தியிடம் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்ட நடிகர் விஜய். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டதாக செய்திகள் வந்துள்ளது. நேற்றைய தினம் கரூர் எம்பி ஜோதிமணி தெரிவிக்கையில், காங்கிரஸ் கட்சிக்கு நடிகர் விஜய் புதியவர் அல்ல என்று கூறினார். அதாவது ராகுல் காந்தியை நடிகர் விஜய் சந்தித்து ஏற்கனவே பேசியிருந்தார். அதை குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல என்று தெரிவித்தார். அதாவது 2010ஆம் ஆண்டு ராகுல் காந்தியை நடிகர் விஜய் சந்தித்து பேசினார். நடிகர் விஜய் 2010ஆம் ஆண்டு அரசியலுக்கு வர விரும்பினார். ஆனால் அவருடைய தந்தை முட்டுக்கட்டை போட்டார். அப்பொழுது ராகுல் காந்தியை சந்தித்த நடிகர் விஜய் அவர்கள் தான் அரசியலில் ஈடுபட விரும்புவதாகவும் தனக்கு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவி பதவி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது மத்தியில் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தார், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இளைஞர் காங்கிரஸ் பதவி தர முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதாவது நடிகர் விஜய்க்கு அப்பொழுது 40 வயது ஆகிவிட்டது. ஆகையால் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி தர முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதனால் அதிருப்தி அடைந்த நடிகர் விஜய் அப்பொழுது காங்கிரஸ் கட்சியில் சேரவில்லை என்று கூறப்படுகிறது. ஆக ராகுல் காந்தியிடம் இளைஞர் காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ஒரு காலத்தில் கேட்டவர் தான் இந்த விஜய். அப்பொழுது நிராகரிக்கப்பட்டுள்ளார். அதே விஜய் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து அதே காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழக பின்னால் வரக்கூடிய சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். ஆகவே ராகுல் காந்தியிடம் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை நடிகர் விஜய் கேட்டது உண்மை, நிராகரித்ததும் உண்மை, வழங்க மறுக்கப்பட்டதும் உண்மை என்ற தகவல் வெளிவந்துள்ளது.